Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி rava pongal and paruppu illada sambar recipe தான் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
பருப்பில்லாத சாம்பார் செய்கிறதுக்கு இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய தக்காளி, பச்சை மிளகா 2, பூண்டு 3லேருந்து 4 ஸ்லைஸ் பண்ணது சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து சில்லி பவுடர் 1/2 ஸ்பூன், அடுத்து உப்பு, தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதுங்க. இப்போ குக்கரை மூடி 3 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். 3 விசிலுக்கு வேக வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, சாம்பார் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. பருப்பில்லாத சாம்பாருக்கு ஒரு பொடி அரைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், காய்ந்த மிளகாய் 4. இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ சாம்பார் தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், காய்ந்த மிளகாய் 1, பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. சின்ன வெங்காயம் பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி வேக வச்சு தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. வேக வச்ச தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துச்சுங்க. இப்போ அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலம்பி அதையும் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. தக்காளி வெங்காயம் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தேன், இருந்தாலும் இப்போ உப்பு பத்தாததுக்கு சேர்த்துக்கிறேங்க. சாம்பார் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துட்டு சாம்பார் இப்படியே சர்வ் பண்ணலாங்க. இப்படியே சர்வ் பண்ணாலும் சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் நான் இன்றைக்கி கடலை மாவு கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். கடலை மாவு, பொட்டுக்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பாரில் கடலை மாவு கரைச்சி சேர்த்துக்க போகிறேங்க. 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இதை 1 டம்ளர் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு கடலை மாவு கரைச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க.
கடலை மாவு கரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க, கட்டி தட்டிடாமல். கொதி வர்றதுக்கு முன்னாடியே கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் திக்காக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கிட்டுருங்க. கடலை மாவு சேர்த்ததுனால கொதிக்க கொதிக்க திக்காயிருங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்போட அளவும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி வந்து வறுத்ததை முணுக்கி வச்சுருக்கிறேங்க. அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடி வந்து நீங்கள் எந்த சாம்பார் செஞ்சாலும், இட்லி சாம்பார் தோசைக்கெலாம் செய்யும்போது அந்த சாம்பாரில் வந்து இந்த பொடி லாஸ்ட்டாக நீங்கள் ஃபைனலாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாம்பாரோட மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு சாம்பாரை இறக்கிடலாங்க. பருப்பில்லாத சாம்பார் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த ரெசிபி Rava pongal தான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 2 கப் ரவை எடுத்துருக்கிறேன். 1 கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் 1 கப் ரவை எடுக்கிறதா இருந்தால் அரை கப் பாசிப்பருப்பு போதுமானதாக இருக்குங்க. Rava pongal செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்கிற 1 கப் பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. பருப்பை நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. Rava pongal செய்ய ஒரு கடாயில் நெய் விட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேங்க. இதோட எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் இதில் மிளகு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் கருவேப்பிலை, இஞ்சி துருவுனது சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வேக வச்ச பருப்பை மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதை இதோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து வெது வெதுப்பான நீர் தான் சேர்த்துக்க போகிறேன் நான். 1 டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணிங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு. தண்ணி ஒரு கொதி வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து நான் வறுத்து தான் வச்சுருக்கிறேன். வறுத்த ரவை தான் சேர்க்குறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க, கட்டி தட்டிடாமல்.
எல்லா ரவையும் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவா சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். Rava pongal paruppu illada sambar ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.